ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் தம்மை சுற்றிலும் அமர்ந்திருக்க சஹாபாக்களிடத்தில் சொல்கிறாங்க, உங்களுக்கு நான் முதன்மையான பிரார்த்தனை ஒன்றை சொல்லித்தரவா அப்படின்னு கேட்குறாங்க. சஹாபாக்கள் சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே சொல்லித்தாங்க, முதன்மையான பிரார்த்தனை சொல்லித்தாங்கன்னு கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் இப்படி பேசி கொண்டிருக்கும் போது ஒரு கிராமவாசி சஹாபி உள்ள நுழைந்து ரசூலுல்லாஹ்விடத்தில் பல தேவைகளை கேட்க ரசூலுல்லாஹ் அந்த பேச்சில் ஈடுபட தான் சொல்ல வந்த அந்த விஷயத்தை மறந்துடுறாங்க. இப்போ மற்ற சஹாபாக்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க அந்த முதன்மையான பிரார்த்தனை என்னன்னு சொல்லுவாங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ள கிராமவாசி சஹாபி வந்தார்ல, அவர் பேச்சு கொடுக்க பல கோரிக்கைகளை முன்வைக்க ரசூலுல்லாஹ்வுடைய கவனம் அந்த கிராமவாசியின் பக்கம் திரும்பி விட்டது. பேச்சை முடிச்சுக்கிட்டு முடிக்கும் போது ரசூலுல்லாஹ் எழுந்துட்டாங்க, எழுந்து வெளியே வந்துட்டாங்க, பள்ளியை விட்டு வெளியே வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சபையில் உள்ள ஒரு சஹாபி, ஆஹா ரசூலுல்லாஹ் நமக்கு முதன்மையான பிரார்த்தனையை சொல்ல வரேன்னு சொன்னாங்க, இவர் வந்து வேற வேற விஷயத்தை பேசி டைவர்ட் பண்ணி விட்டாங்களே, ரசூலுல்லாவே டைவர்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு இவர் பார்க்குறாரு. நம்ம ரசூலுல்லாவை ஃபாலோ பண்ணி போவோம்னு ரசூலுல்லாவை ஃபாலோ பண்ணி போகிறாங்க. போனால் இவர் சொல்ற அந்த சஹாபி சொல்கிறாரு, ரசூலுல்லாஹ் நடக்கிற நடையை பார்த்தா சீக்கு நம்மளை முந்தி ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு போயிடுவாங்க போல இருக்கு, அவ்வளோ வேகமாக போகிறாங்க, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், ரசூலுல்லாஹ் என்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்பதற்காகவே என்னுடைய காலை சத்தம் போடுற மாதிரி சத்தத்தை எழுப்பி கொண்டு நான் நடந்த பொழுது ரசூலுல்லாஹ் திரும்பி பார்த்தாங்க. திரும்பி பார்த்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் பள்ளியில் உட்கார்ந்துருந்தீங்க, முதன்மையான பிரார்த்தனை அவ்வளவு தாவா முதன்மையான ஒரு பிரார்த்தனையை சொல்லித்தரவான்னு கேட்டீங்க, நாங்களும் சரின்னு சொன்னோம். அதுக்குள்ளே அந்த கிராமவாசி வந்தார், அவர்கிட்ட பேச்சு கொடுத்தீங்க, நீங்கள் மறந்துட்டீங்க, இங்கே வரையும் வந்துட்டீங்க. ஓ அப்படியா? ஆமாம். அந்த முதன்மையான பிரார்த்தனை எது தெரியுமா? லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் அகப்பட்ட பொழுது எந்த பிரார்த்தனையை செய்து அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவர்களுக்கு வழங்கப்பட்ட நெருக்கடியிலிருந்து தன்னை தற்காத்து கொண்டார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கினானோ, அந்த பிரார்த்தனை தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனை தான் முதன்மையான அவ்வளவு தாவா, முதன்மையான பிரார்த்தனை. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று சொல்லிவிட்டு அதோட ரசூலுல்லாஹ் முடிக்கல. இறுதியில் நபி அல்லாஹிம் அவர்கள் அந்த பிரார்த்தனைக்குரிய ஒரு சிறப்பை சொல்கிறார்கள். ஃபஇன்னஹு லம் யதுஉ பிஹா முஸ்லிமுன் ரப்பஹு. ஒரு இறை விசுவாசி இந்த பிரார்த்தனையை கொண்டு தம்முடைய இறைவனிடத்தில் ரப்பிடத்தில் பிரார்த்தனை செய்வாரேயானால் ஃபி ஷைஇன் கத்து, எப்படிப்பட்ட ஒரு தேவைகளையும் அவருக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு தேவைக்காகவும் அவருக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு நெருக்கடி நிமித்தமாகவும் இந்த பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் செய்வாரேயானால் இல்லஸ்தஜாப லஹு, அல்லாஹ் அவருக்கு பதிலளிக்காமல் இருப்பதே இல்லை. கண்டிப்பா அவருடைய துவாவுக்கு பதில் உண்டு, அல்லாஹ் அவருடைய துவாவை அங்கீகரிப்பான். அந்த அளவிற்கு ஒரு சிறப்பு வாய்ந்த பிரார்த்தனை அவ்வளவு தாவா முதன்மையான பிரார்த்தனை என்று நபி நாயிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தி அஹமது என்கிற ஹதீஸ் கிதாபுகளில் ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம்.